தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் திலீஷ் சிங்கராஜா. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளி எங்களுடைய இலக்கியா ஈவென்ட்ஸ் ஊடாக செயல்படுத்துகின்ற கல்விக்கான தேவை உள்ள பிள்ளைகளுக்கு கரம் கொடுக்கும் செயற்பாடு. அந்த வகையில் அண்மையில் எமது நாட்டில் இடம்பெற்ற தித்வா புயலில் வெள்ள அழிவை சந்தித்த பிரதேசமான மல்லாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் 50 பேருக்கு அவர்களுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகள் மற்றும் ஏனைய கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தோம். குறிப்பாக இந்த வருடம் காபோதா சாதாரண தரத்திற்கு செல்லுகின்ற மாணவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தேவையான கணித பாட கடந்த கால பரீட்சை வினாவிடைகள் அடங்கிய புத்தகத்தையும் வழங்கி வைத்தோம்.
சொல்ல மாட்டேன்.
9 வருஷத்தின் PASS PAPER எல்லாம்
வந்து தானா காக்கா.
படிச்சு PASS அதுதான் தேவையா?
ஒரு பிறந்த நாள் பரிசு போல இந்த பொருட்களை நாங்கள் வழங்குவதற்கு காரணம், துபாய் தேசத்தில் வசிக்கின்ற அன்பு சகோதரன் ஏடிகே அண்ணனின் குடும்பத்தில் ஒரு மகிழ்வின் தருணம். அவருடைய அன்பு மகன் டிஷான் பிறந்த நாள் காண்கின்றார். இந்த மகிழ்வின் தருணத்தில் தாயகத்தில் தேவையுள்ள உறவுகளுக்கு கரம் கொடுக்கும் நற்செயலூடாக தங்கள் மகனின் பிறந்த தினத்தில் மகிழ்வு காண்கின்றார்கள் அந்த தம்பதிகள். அதே நேரம் ஏற்கனவே காப்போதா சாதாரண தரத்தில் 5 ஏ சித்தி உட்பட 9 பாடங்களிலும் சித்தி பெற்று அதன் பின்னர் ஏற்பட்ட சிறு விபத்தால் தன்னுடைய கல்வியை இழந்த தம்பி கொலிம்சனுக்கு காப்போதா உயர்தர கல்விக்கான வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்ததும் இதே ஏடிகே அண்ணன் தான். அந்த காணொலியை பார்த்த உறவுகள் கொலிம்சனின் தொடர்ச்சியான கற்கைக்கும் ஏனைய தேவைகளுக்கும் உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். இதே நேரம் இந்த நற்செயல்களோடு அண்ணனின் அறப்பணிகள் நிறைவடைந்து விடவில்லை. வாழ்வில் இன்னல்களை கடந்து வந்த ஒரு மனிதன் இன்று இன்னல்களோடு வாழும் உறவுகளை நினைப்பதும் அவர்களுக்காக தன்னால் முடிந்த உதவி ஒத்தாசைகளை வழங்குவதும் மனித நேயத்தின் அடிப்படை. அந்த வகையில் இந்த நற்செயலின் தொடர்ச்சியாக கீரிமலை பகுதியில் இருக்கின்ற 4 பிரதேசங்களை சேர்ந்த 75 மாணவ மாணவிகளுக்கு பாடசாலையில் கூறப்பட்ட கற்றல் உபகரணங்களான B5 அப்பியாச கொப்பிகள், சாதாரண தர உயர்தர மாணவர்களுக்கான 10 கட்டு கொப்பிகள், அதேபோல சாதாரண தர வகுப்பு மாணவர்களுக்கான கணித பாட கடந்த கால பயிற்சி வினா விடைகள் அடங்கிய புத்தகங்களையும் வழங்கி வைத்தோம். இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனியனல் நூல்கள் இயற்றல், அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் பாடல் வரிகளுக்கு அமைவாக கற்றலுக்கு கரம் கொடுக்கும் இந்த நற்செயலை வழங்கிய சகோதரன் ஏடிகே அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் இலக்கியா இவன் சார்பிலும் இந்த நன்மைகளை பெற்ற மாணவர்கள் சார்பிலும் அகம் நிறைந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். அதே நேரம் இந்த தம்பதிகளின் செல்ல மகன் திசான் அவர்கள் இன்று போல் என்றும் நலமோடு வாழவும், சீர்மேவி புவிதனில் சிறப்புகள் காணவும், பார்போற்றும் பைந்தமிழின் பயன் 100 பெறவும் இந்த அகவை நாளில் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் ஏடிகே அண்ணனின் தொடர்ச்சியான அறப்பணிகளோடு உங்களை சந்திக்கின்றோம். விதைகள் யாவும் விருட்சங்களாக வேண்டும், விருட்சங்கள் யாவும் பயன் தர வேண்டும். அதற்கு அடிப்படையாக அமைவது கல்வியே. கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே.